இறை ஒரு இளைஞன், இந்திய ப- பஞ்சாபை சார்ந்த இளைஞன் அங்கே சென்று அவனிடத்தில் பணியாற்றி, அவனுடைய வேலைக்காரனாக பணியாற்றி தன்னுடைய உயிரையே நீத்தான். அங்கே அதிகாரிகள் கேட்கிற விசாரணையின் போது அந்த நீதிமன்றத்துடைய நீதிபதி கேட்கிறார், இப்படி நீ ஒ- ஒத்துக்கிறியான்னு கேட்டால், எஸ், நான் செய்தது கொ- ஜெனரல் டயரை கொன்னேன் நான் தான் அப்படின்னு ஒத்துக்கிறான். இதனால உனக்கு என்ன தண்டனை கிடைக்கும்? என்ன தண்டனை கொடுப்ப? நீ ஒரு அடிமை, உன்னுடைய அரசாங்கத்தினுடைய ஒரு நீ அடிமை, அதுக்கு என்ன தண்டனை கொடுக்க போற? என்ன தூக்கில் போட போற, இவ்வளோதானே. நான் இன்னொரு இன்னொரு பத்து வருஷம் வாழ்ந்து நான் இறக்கிறதுக்கு இப்போ இறக்குறேன் என் நாட்டிற்காக நான். ஸோ இப்பேற்பட்டவர்கள்லாம் இருந்திருக்காங்க. அதே மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் தயானந்த் சந்ததி, இந்த தலைப்பை ஏன் எடுத்தோம்னா கூட, தயானந்த் சந்தன் சொல்லிட்டு ஒரு மிலிட்ரி அதிகாரி, அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஒரு சிறந்த ஹாக்கி பிளேயர், உலக ஹாக்கி நடைபெறும் போது ஜெனீவாவில் போயிட்டு ஹாக்கி விளையாட்டில் ஒரு சிறப்பாக விளையாடுறாரு. அந்த விளையாட்டை பார்த்துட்டு அன்றைய ஹிட்லர் கூப்பிட்டு, நீ என்னுடைய இராணுவத்திற்கு வந்து விடு, உனக்கு சரியான ஒரு பதவியை கொடுக்கிறேன்றார். அப்போ அவர் சொல்றாரு, I am not for sale, India is not for sale என்றார். நானும் விற்பனைக்கானவன் அல்ல, என்னுடைய இந்திய நாடும் விற்பனைக்கானது அல்ல, நாங்கள் விற்பதற்காக வரவில்லை, என்னுடைய திறமையை என் நாட்டிற்கு உண்டான திறமையை நான் இங்கே காட்ட வந்திருக்கிறேன் என்றார். ஸோ அப்பேற்பட்டவர்கள்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு சூழல் பார்க்குறோம், சமீபத்திய நீதிமன்ற தீர்ப்புகளை பார்க்குறோம், சமீபத்தில் நடக்கக்கூடிய நினைவுகளை பார்க்குறோம், எங்கே பார்த்தாலும் கொள்ளை கொள்ளை தான். மக்களை எப்படி திசை திருப்பி ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்கன்னா ஒரு விளம்பரத்தை, அதில் பாவம் மீடியாவும் அடிமைப்பட்டு போச்சு. நான்காவது தூண் என்று சொல்லக்கூடிய அரசியல் சாசனத்தில் இருக்க மீடியாவும் அதில் பலிகடா ஆயிட்டாங்க. அவர்களும் என்ன செய்வார்கள்? வாழ்வாதாரம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீடியா துறையும் நம்ம அவங்களுடைய தொழிலாளர்கள் துறை எடுத்தாக்கா பெரிய மீடியாக்கள் கம்பெனி நடத்துபவர்கள் அதுக்கு உண்டான ஊதியம் கொடுக்கிறார்கள் என்றால் கொடுப்பதே இல்லை. அப்போ அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களும் வேறு வழி இல்லாமல் வாழ்வாதாரத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டு விடுகிறது. அங்கேயும் அதிகார வர்க்கம் ஆட்டி படைத்துக் கொண்டு. நேற்று சண்டிகரில் வந்துட்டு நம்ம அமித்ஷா அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, எவ்ரிபடி பாய்காட்டட், மூன்று சட்டங்களை கிரிமினல் சட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறோம், ஆனால் எல்லோரும் வெளியே நடப்பு செய்து விட்டார். வெளிநடப்பாக செய்தார்கள். ஜனநாயக முறைப்படி அவர்களை எல்லாம் அழைத்தல்லவா பேசி விவாதத்திற்கு வைத்திருக்க வேண்டும். எந்த ஒரு சட்டமும் பாராளுமன்றம் எதிர்க்கு விவாதங்களை செய்வதற்கு தானே. ஆட்சி அதிகாரம் படைத்தவர்கள் சட்டத்தை கொண்டு வருவது என்பது வேறு, ஆனால் அதை விவாதிக்கவே இல்லாமல் ஒரு சர்வாதிகார போக்குடன் கொண்டு வருவது தவறல்லவா? அதே போன்றுதான் இப்போ தேர்தல் ஆணையத்தில் தலைவராக யாரை கொண்டு வருவது என்பதற்கு அதனுடைய தலைமை நீதிபதியும் ஒருத்தராக இருந்தார் ஒரு தேர்வு செய்யும் குழுவில். இன்னைக்கு அவரை தள்ளிட்டு பாராளுமன்றத்துமான எதிர்க்கட்சி தலைவர், பிரதம மந்திரி நாங்களே முடிவு எடுத்துருவோம். எதுக்கு? இன்னைக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
ஸோ வேதனைக்குரிய விஷயம். மக்களுக்கான எந்த ஒரு செயல்பாடுகளும் நடக்கவில்லை. மக்கள் எப்படி இருக்காங்கன்னா அவங்க வாழ்வாதாரத்தை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அரசு பள்ளிகள், ஒரு அரசு பள்ளிகள் சிறப்பாக நடைபெற்றால் பெற்றோர் தன்னுடைய குழந்தையை தனியார் பள்ளிக்கு அனுப்ப வேண்டிய அவதி அவசியமே கிடையாது, அனுப்ப வேண்டியது கிடையாது. ஏன்னா தனியார் பள்ளிக்கு என்னுடைய மகளையே கேட்டு சொல்கிறேன், என்னுடைய பேத்தியை ஒன்றரை லட்சம் ரூபாய் ஃபீஸு கல்வி கட்டணம். எதுக்குமா இது அப்படின்னு கேட்குறேன். எதுக்குமா? எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தேன் நான்? எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தேன் நான்? லயோலா கல்லூரியில் படித்தேன். இருந்தாலும் கன்செஷன் வாங்கினேன். எப்போ சப் ஸ்காலர்ஷிப் வாங்கினேன்? எப்படி ஒழுங்காக கல் கல்லூரிக்கு போனாக்கா ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க. நாங்கள்லாம் அதெல்லாம் வாங்கி தான்மா படித்தோம் அப்படின்னு. இல்லை இல்லை, அந்த அந்த என்னோட என்னோட பொண்ணு பேசுகிற பேச்சை பாரு, அதே நான் படித்த போது நீங்கள் என்னை படிக்க வச்ச போது அங்கே இருந்தவர்களுடைய பேச்சுக்கள் வட வட சென்னை சார்ந்த பேச்சுக்கள், அந்த பேச்சை பாரு எவ்வளோ வித்தியாசப்படுது, ஏன் அப்படி? அதனால் என்னுடைய பொண்ணு நல்லா இருக்கணும். சரி, இப்படி பெற்றோர்கள் வந்து ரொம்ப அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கஷ்டப்பட்டு இரவும் பகலும் ஐடியில் வேலை செய்தாலும் ராத்திரியில் கூட வேலை செய்துக்கிட்டு இருக்காங்க தூக்கம் இல்லாமல். ஏன்னா அமெரிக்கன் டைமுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வித்தியாசம் இருக்குது. அவன் அங்கே இருந்து இங்கே செய்ய வைக்கிறான். பிபிஓ கம்பெனிகளை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே கண்முழித்து தன்னுடைய இளமையை இழந்து வாழ்வாதாரத்தை இழந்து இந்த இந்த குழந்தைங்கள்லாம் உழைச்சிக்கிட்டு இருக்கு, சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னுட்டு. ஆனால் கடைசியில் சம்பாதிச்சுட்டு நாம் என்ன பண்ண போகிறோன்னே தெரியாத நிலையில் இருக்காங்க. வீடு வாங்கணுமா வெள்ளத்தில் போச்சா, காரு பெரிய கார் வாங்கணுமா அதை அடிச்சுக்கிச்சு போச்சான்ற நிலையில் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம டிவிலெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், மீடியாவில் கார்கள் ஒரு அந்த பள்ளிக்கரணையில் கார் வந்து எல்லாம் எவ்வளோ பெரிய கோடிக்கணக்கான ரூபாய் கார் கா கார்லாம் அடிச்சுக்கிட்டு போகுது அப்படியே. அப்போ எந்த நிலையில் எங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? அதாவது சிந்து நதியில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒவ்வொரு ஆறுகளும் இயற்கையாலே இணைக்கப்பட்டது. அதுலேருந்து கிளைகளை எடுத்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு கோயிலுக்கு பக்கத்தில் குளங்களை வெட்டினான். ஏன்னா அந்த கிராமத்துக்கு நீர் ஆதாரம். ஸோ பூமியினுடைய நீர் ஆதாரம் நன்றாக இருக்கும், அதை பற்றி மக்கள் சுபிக்ஷமாக இருப்பான்ற அந்த காலத்திலேயே இதெல்லாம் வழி வழியாக இருந்தது. ஆனால் ஆங்கிலேயன் என்ன பண்ணான்னா, இவனுங்க எப்படிடா சுகமாக்குறானுங்க, இவங்களை வந்து அடிமைப்படுத்தணும்னா என்ன, அடிமைப்படுத்தணும்னா என்ன நினைக்கிறான். அப்போ எப்படி அடிமைப்படுத்துறது? இவங்களுக்கு கொஞ்சம் துன்பத்தை ஏற்படுத்தணும், இவங்களுடைய பஞ்சப்பட்டினி ஏற்படுத்தணும். அப்போ தான் பிடபிள்யூடி பொதுப்பணித்துறைன்னு உருவாக்கினான் அவன். அந்த பொதுப்பணித்துறை தான் அந்த நீர் நீர்நிலைகளெல்லாம் மேம்படுத்தணும், பார்த்துக்கணும்னா. அந்த நீர்நிலைகளை பாதுகாக்கணும்னாக்கா பொதுப்பணித்துறை தான் செய்யணும். கிராமத்தில் இருந்தவங்களே செய்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிராமத்து வாசிகளே அவங்க குளங்களை பாதுகாத்துக்கிட்டு இருந்தாங்க, நீர் வழித்தடங்களெல்லாம் பாதுகாத்துருந்தாங்க. அதையெல்லாம் போக இதையெல்லாம் பொதுவான விஷயங்கள் அரசு செய்ய வேண்டியது, நீங்கள் செய்ய வேண்டியதில் நிறுத்திட்டான். அதனுடைய விளைவு இன்னைக்கு இந்த வெள்ளங்கள்லாம் அவன் ஆரம்பித்து வச்சது தான். ஆனால் இன்னைக்கு அதுக்கு நம்ம வழி தேடல் இல்லாமல் காமராஜர் போன்றவர்களோட நின்று போச்சு. அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது, எந்தவித திட்டங்களும் கிடையாது. இன்றைக்கு பார்த்தோம்னா இந்த மழை வெள்ளம், சென்னையில் வந்த மழை வெள்ளமானாலும் சரி, திருநெல்வேலி போன்ற தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களோட மழை வெள்ளமும் சரி, எல்லாம் ஓ எல்லாம் கடலோட கடலாக போச்சு தண்ணியெல்லாம்.
இயற்கை மாற்றி மாற்றி தான் வரும். இந்த வாட்டி வெள்ளம் வந்தது, அடுத்த வாட்டி பஞ்சமும் வரும். ஆனால் அந்த நேரத்துக்கு தண்ணி குடிக்க தண்ணி இல்லாமல் தான் இருக்க போகிறோம். இதை பாதுகாக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட திட்டங்கள் இல்லை, தொலைநோக்கு பார்வைகள் இல்லை. தொலைநோக்கு ஏன்னா ஒரு ஒரு திட்டத்தை தீட்டினோம்னா உடனடியாக நடந்துராது. இன்னைக்கு தி இன்னைக்கு எடுத்த திட்டத்தை நாளைக்கு நடத்திட முடியாது. இது வந்து ஒரு காலகட்டம். அதான் கிரீன் ரெவல்யூஷன், நேரு காலத்தில் கிரீன் ரெவல்யூஷன், ஒயிட் ரெவல்யூஷன்லாம் போன்ற உற்பத்திக்கான செயல்பாடுகளை கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு திட்டங்களை தீட்டணும். ஆனால் அரசியல் நோக்கு என்னன்னா, மறுபடியும் தேர்தல் வரும், அந்த தேர்தல் நான் தான். உள்ளாட்சி தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் வந்தாலும் அங்கேயும் எங்கள் ஆட்கள் இருக்கணும், கொள்ளையடிக்கணும், கிராம வளங்களை எல்லாம் கொள்ளையடிச்சிடணும். கொள்ளையடிச்சிட்டு மறுபடியும் கட்சிக்கு அவன் செய்ய வேண்டிய விளம்பரத்தை எல்லாம் செய்துக்கிட்டே இருக்கணும், கட்சி பணிகளை செய்துக்கிட்டே இருக்கணும். மறுபடியும் இவங்க ஒரு மேலே வரும்போது, ஒரு எம்எல்ஏ வரும்போது நான் தான் எடுத்துக்கணும், எம்பி ஆகும்போது நான் தான் எடுத்துக்கணும், பிரதம மந்திரி நான் தான், முதலமைச்சர் நான் தான், எல்லா மந்திரியும் நான் தான். அப்போ மந்திரிகளாம் அறிவில்லாத மந்திரிகளாம் எதுக்கு இங்கே இருக்கானுங்க? ஏன்னா நேற்று முந்தா நேற்று ஒரு ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்ட போது அந்த தொகுப்பாளர் அந்த பொண்ணு கேட்குது, ஐயா ராஜகண்ணப்பன் எந்த மந்திரி ஐயா? போக்குவரத்து துறை மந்திரி இல்லை? பாருங்க, தெரியல எந்த மந்திரி இருக்காங்க, எந்த துறைக்கு இருக்காங்கன்னே தெரியல இன்னைக்கு நாட்டில். ஏன்னா அவன் அவன் செயல்பட்டாதானே தெரியும். எல்லாம் எங்கள் ஆணைக்கிணங்க, முதலமைச்சர் ஆணைக்கிணங்க, முதலமைச்சர் ஆணைக்கிணங்க, தளபதியின் ஆணைக்கிணங்க, இப்படி தான் செய்துக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் என்பது ஒரு மந்திரி, அவ்வளோதான். எல்லாத்தையும் கட்டுக்கோப்பாக ஒன்றா சேர்க்கறது தான் ஒரு செயல்பாடு ஜனநாயக முறைப்படி. அதில் அரசியல் சாசனத்தில் அவங்களுக்கும் தனி அதிகாரங்கள் கிடையாது, ஒரு பிரதம மந்திரிக்கு தனி அதிகாரம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு பாஜகவும் ஒரு ஒற்றை சார் அரசியலை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரே பிரதமர் நாட்டில், பாஜக பிரதமர், அந்த மத்திய அமைச்சர்கள் யார் ஆனாக்கா யாருக்கும் எதுவும் தெரியாது. மோடி மோடி மோடி, என்ன இது? அதே அதை இங்கே எடுத்தீங்கன்னாக்கா முதலமைச்சர் முதலமைச்சர் முதலமைச்சர், கண்ணப்பன் யாரு தெரியாது, ஏவாவேலு யாரு தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைச்சர்கள்லாம் இருந்துக்கிட்டு மக்களுக்கான பணிகள் என்னென்னு செய்யணுன்றது ஒரு நோக்கத்தோடையே செய்யறது இல்லாத ஒரு சூழல் வந்தது. அதனால் அரசியல் வந்து செய்யக்கூ முடியாத, சாதாரண மக்கள் செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. எங்கெல்லாம் சுரண்ட முடியுமோ, எதுக்கெல்லாம் ஆதாயம் தேட முடியுமோ, ஒரு அரசியல் ஆதாயத்தை தேட அரசியல் ஆயிடுச்சு. அது அல்ல அரசியல். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு தன்னுடைய சமுதாயங்கள் மேம்பட வேண்டும். அன்றைக்கி அரசியல் சாசனம் எழுதும் போதும் இடஒதுக்கீடுன்னு ஒரு எழுதி பன்னெண்டு ஆண்டு காலத்தில் அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்று எழுதினார். ஆனால் அரசியல் காரணங்களுக்காக எழுபது எழுபது ஆண்டு ஆகியும் அதை பற்றி கவலைப்படாமல் அதை அப்படியே கடைபிடித்து வராங்க. ஸோ இதையெல்லாம் மாற்றி அமைக்கணும். சாதாரண மக்கள், ஒரு ஏழை மக்கள் அரசியலுக்குள்ளே வரணும், அந்த சமுதாய பொதுப்பணி நோக்கத்தோடு வரணும். இதுக்கான கடுமையான வழிமுறைகளை கொண்டு வரணும். அதாவது ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாக்கா அனுபவிக்கணுன்ற ஒரு எண்ணம் கொண்டவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் அரசாங்கத்தில் ஒப்படைச்சிட்டு மறுபடியும் பதவி விட்டு வெளில போகும்போது வேணும்னா அவங்க சொத்தெல்லாம் வாங்கிட்டு போகிற ஒரு சட்டங்களெல்லாம் கொண்டு வரணும் உள்ள.
இப்போ பார்த்தோம் ரெண்டு வருஷம் தண்டனை தான், அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறை லஞ்சம் செய்தவர்களுக்கு தண்டனை அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த லஞ்ச ஒழிப்பு சார்ந்த ஒரு குற்றங்கள் சாட்டப்படும் போது உடனடியான பதவி போயிடும் என்பதெல்லாம் சட்டங்கள் இருக்குது. ஆனால் இதை விட ஆஸ்திரேலியாவில் மிகவும் கடுமையான சட்டங்கள் இருக்குது. ஓராண்டு தண்டனை, எந்த விதமான த குற்றங்கள் செய்தாலும் ஓராண்டு தண்டனை அல்லது குற்றப்படி பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டாலே ஓராண்டுக்கு உண்டான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டாலும் பதவி நீக்கமாயிடும். யுனைடெட் கிங்டம் யூகேலேயும் அதே மாதிரி தான் சட்டம். ஓராண்டு தண்டனை கொடுக்கப்பட்டாலே அவன் பதவி நீக்கம் போயிடும், பதவி போயிடும். இப்படியான கடுமையான சட்டங்கள்லாம் கொண்டு வர வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்குது நாடு. ஆனால் என்ன மாறாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பத்திரிகையில் பார்க்கலாம், குஜராத் குஜராத் வந்து நம்ம காந்தியடிகளுடைய பிறந்த மண். அங்கே அவருடைய கொள்கையான மது ஒழிப்பு கொள்கை. அதனால் குஜராத் மா மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிரிக்கப்பட்ட நேரத்தில் குஜராத்தில் மது ஒழிப்பு கொள்கை கடைபிடித்து வந்தது. ஆனால் இன்னைக்கு இந்த வரும் புத்தாண்டு அன்னைக்கு உலக குளோபல் ஹப்பு, ஃபைனான்ஸ் ஹப்பு, பொருளாதார பொருளாதார குழுமைக்குன ஒரு ஹப்பு, அந்த இடத்துல அதுவும் எந்த பேரில் இருக்குது, காந்தி நகர்னு தலைமை நகரத்தை உருவாக்கியிருக்காங்க. அந்த காந்தி நகரில் அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க மது குடிக்க. ஏன்னா நம்ம நாட்டில் வளர்ச்சி படணுமா. என்னது இது, எதுக்காக மது எதுக்காக கொண்டு வரப்பட்டது என்பது கூட இல்லாமல் எப்படியெல்லாம் நம்ம நாட்டை சீரழிக்கணுன்ற நினைத்து நிலை எண்ணத்திலேயே அரசியல்வாதிகள் இருந்துகிட்டு இருக்காங்க பாருங்க. அங்கே கெஜ்ரிவால் மேலே வழக்கு, அங்கே சிசோடியா மேலே வழக்கு மது ஒழிப்பு கொள் கொள்கைகளுக்காக. ஆனால் குஜராத்தில் இங்கே மதுவை இன்னைக்கு திணிக்கிறாங்க, கொண்டு வராங்க மெல்லமாக. ஸோ இதுக்கான மக்களுடைய பங்களிப்பு வேண்டும். மக்களுடைய பங்களிப்பு இல்லாமல், மக்களுக்கு புரிதல் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறதுனால நம்ம நாடு சீரழிவை நோக்கி பயணித்துக்கிட்டு இருக்குது. அந்த சீரழிவுடைய விளைவு மீண்டும் ஆங்கிலேயன் போன்றவர்கள் வெளியா வெளி நாட்டினருடைய ஆட்சி உள்ளே வரும். அப்பொழுது இந்தியா விற்கப்படும். அதை தடுக்க வேண்டும். அதன் சிந்தனை கொண்ட மக்களாகிய நாம், பல அமைப்புகளை சேர்ந்தவர்கள் நாம், பல கட்சிகளை வைத்துக் கொண்டிருக்கும் நாம் ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட வேண்டும் முதலில். ஏன்னா ஜனநாயக நாட்டிலே ஈவ ஜனநாயக நாடு என்றாலும் அத்தனை பேரும் ஆளுமை செய்ய முடியாது. ஒன்று ஆளுங்கட்சி, ஒன்று எதிர்க்கட்சி. இந்த அணிகளோடு நாம் என்ன கொள்கைக்காக ஒன்று சேர வேண்டும், என்ன கொள்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற சீரிய நோக்கத்திலே ஒன்றுபட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் உள்ளோம். அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும்.